அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற சேனல் இது வரைக்கும் 980க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நல்ல பலங்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு உண்டான பலங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த அஜய் கிருஷ்ணா அப்படிங்கிற பேருடையவங்க குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறர் போகிறாங்க. ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். அஜய் கிருஷ்ணா என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ரெண்டாவது பாயிண்ட், முட்டை பிரியராக இருப்பீங்க, முட்டை ஐட்டம்ஸ்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க. மூணாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாலாவது பாயிண்ட், அவசர புத்தி உண்டுங்க. அஞ்சாவது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட், சாப்பாட்டு விஷயத்தில் குறை சொல்வீங்க, கோவப்படுவீங்க. ஏழாவது பாயிண்ட், அப்பா வழியில் ரெண்டு தரம் முடியவங்க இருப்பாங்க. எட்டாவது பாயிண்ட், அப்பா வந்து முன்கோபியாக இருப்பார். ஒன்பதாவது பாயிண்ட், சளி தொல்லை, சைனஸ், வீசிங் 3ல் 1 அவதிப்படுவீங்க. பத்தாவது பாயிண்ட், டைஜஷன் ப்ராப்ளம் உங்களுக்கு உண்டுங்க. 11வது பாயிண்ட், உங்கள் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். 12வது பாயிண்ட், அடிக்கடி ஞாபக மறதி பிரச்சனையும் உங்களுக்கு உண்டு. 13வது பாயிண்ட், பிபி மற்றும் இதய கோளாறால் அவதிப்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ கவனமாக இருக்கணும். 14வது பாயிண்ட், ஈகோ குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 15வது பாயிண்ட், சிங்கிள் வருமானம் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. 16வது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். 17வது பாயிண்ட், நீங்கள் சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. 18வது பாயிண்ட், முன்கோபியாக இருப்பீங்க. 19வது பாயிண்ட், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. 20வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. 21வது பாயிண்ட், சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. 22வது பாயிண்ட், அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பாங்க. 23வது பாயிண்ட், அப்பா வழியில வழிபட்ட ஒரு பெண் தெய்வதையுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டுங்க. 24வது பாயிண்ட், அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். 25வது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை உங்கள்கிட்ட இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, அல்ல ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஒரு ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 26வது பாயிண்ட், பெண் குழந்தை தாங்க உங்களுக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் தரும். 27வது பாயிண்ட், கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு பகையாவாங்க, உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. 28வது பாயிண்ட், சாப்பிட்ட சாப்பாடு புளிச்ச எப்போ அசிடிட்டி பிரச்சனை உண்டு. 29வது பாயிண்ட், குதர்க்கமாக பேசுவதில் வல்லவராக இருப்பீங்க. 30வது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து ஹெல்த் பிரச்சனை அல்லது ஃபைனான்சியல் பாதிப்பு ஏதாவது ஒன்று இருந்துகிட்டு இருக்கும். 31வது பாயிண்ட், அப்பா கூட பிறந்த சித்தப்பா வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்குங்க. 32வது பாயிண்ட், அப்பாவால் ஆதாயம் முன்னேற்றத்தை அடைவீங்க.
33வது பாயிண்ட் அப்பாவுக்கு வந்து மன வாழ்க்கையில திருப்தி இருக்காது. 34வது பாயிண்ட் மூத்த சகோதரம், உங்களுக்கு அண்ணனோ அக்காவோ இருந்தாங்கனாலோ அல்லது சித்தப்பா இருந்தாங்கனாலோ அவங்களோட கருத்து வேறுபாடு உண்டு. 35வது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. 36வது பாயிண்ட் சுயநல எண்ணம் உண்டு, அதில் ஆலாயம் கருதி தான் எதுவுமே ஈடுபடுவீங்க. 37வது பாயிண்ட் வாலிப வயசுல பணம் சம்பாதிக்க ரொம்பவே போராடுவீங்க. 38வது பாயிண்ட் தனக்கு வர வேண்டிய லாபம் ப்ரமோஷனுக்காக போராடி போராடி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. 39வது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்க செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்ச நஷ்டமாயிரும். 40வது பாயிண்ட் இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. 41வது பாயிண்ட் இளம் வயதிலேயே அப்பா இழந்திருப்பீங்க அல்லது 40 வயசுக்குள்ளேயே அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. 42வது பாயிண்ட் தூக்கம் சரியாகி வராது. 43வது பாயிண்ட் குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. 44வது பாயிண்ட் இல்லற வாழ்க்கையில பாதிப்புகள் உண்டு. 45வது பாயிண்ட் மனைவிக்கு யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. 46வது பாயிண்ட் அழகான மனைவி அமைவாங்க. 47வது பாயிண்ட் மனைவியோட குடும்பம் வந்து பெரிய குடும்பமாக இருக்கும், கூட பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. 48வது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 49வது பாயிண்ட் கன்னி உண்டுங்க குடும்பத்தில். கன்னின்னு சொன்னாங்க உங்களுக்கோ உங்கள் அப்பாவுக்கோ அல்லது உங்கள் தாத்தாவுக்கோ உங்கள் குடும்பத்தில் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். ஸோ அது தெய்வமாக இருக்குங்க, அது அவசியம் வழிபடணும். கன்னி தேவதையை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற வீடியோவே போட்டிருக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்த கன்னி தெய்வ வழிபாடு செஞ்சுக்கோங்க. 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் எங்களை வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருமாள் தாங்க. இத்துடன் Ajai krishna என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.